தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இயேசுவின் இரத்தம் மழையாக பொழியும் இடம் எது தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இயேசுவின் இரத்தம் மழையாக பொழியும் இடம் எது தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கல்வாரியிலே இயேசு தன்னை தகன பலியாக ஒப்பு கொடுத்தார். இரத்தத்தை சிந்தினார். அவருடைய இரத்தம் நம்முடைய பாவங்களை போக்குகிறது. அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நாம் நீதிமான்களாக்கப்பட்டுள்ளோம். நீதிமான்களாகிய நாம் பாவிகள் அல்ல, பரிசுத்தர்கள். ஆக அவருடைய இரத்தம் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறது. இயேசுவின் இரத்தம் கல்வாரியில் சிந்தப்பட்டது. ஆனால் தற்பொழுது இயேசுவின் இரத்தம் மழையாக ஒரு இடத்தில் பொழிகின்றது. அது எங்கு தெரியுமா? வேறு எங்கும் அல்ல, தினந்தோறும் அந்த மலையில் நாம் நனையலாம். இயேசுவின் இரத்தத்தில் இயேசுவின் இரத்தம் மழையாக பொழியும் அந்த இரத்த மழையில் நாம் தினந்தோறும் நனையலாம். நம்முடைய பாவங்கள் கழுவி பரிசுத்தராக்கப்படலாம். வேறு எங்கும் அல்ல, திருப்பலியில்தான். திருப்பலியில் இயேசுவின் இரத்தம் மழையாக பொழிகிறது. மலைத்தூறல்கள் அல்ல, மழையாக பொழிகிறது. அந்த இயேசுவின் இரத்தத்தில் நாம் கலந்து கொண்டு அந்த இரத்த மழையில் பங்கேற்று நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்படலாம். ஆகவே திருப்பலி ஒரு முக்கியமானது. அது ஞாயிற்றுக்கிழமைக்கு தான் போக வேண்டும் என்பதல்ல, தினந்தோறும் திருப்பலிகள் கலந்து கொள்ளலாம். அங்கு பெளி பொழிகின்ற இரத்த மழையில் பங்கெடுத்து நம்முடைய பாவங்கள் போக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்படலாம். ஆனால் திருப்பலிக்கு போகும் பொழுது முன் தயாரிப்புடன் செல்ல வேண்டும். நாம் செய்த பாவங்களுக்கு மனம் வருந்தி மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பு கேட்டு பின் திருப்பலியில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். அந்த திருப்பலியில் முழுமையாக பங்கேற்க வேண்டும். ஏனோதானோ என்று பங்கேற்கக்கூடாது. முழுமையாக பங்கேற்று அந்த இயேசுவின் இரத்த மழையில் நனைந்தால் நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு தூய்மையாக்கப்படலாம். நமக்கு விண்ணரசு திறந்திருக்கும். ஆகவே இயேசுவின் மழையில் நனையுங்கள். தினந்தோறும் திருப்பலியில் பங்கெடுங்கள்.